மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும் நான் நிரோஷா.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
அப்புறம் நிரோஷா, என்ன திமுக வந்து பயங்கரமாக அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. 3 வருஷம் அவங்க நிறைவு செஞ்சுருக்காங்க, 4வது வருஷத்தில் போகிறாங்க.
ஆமா, அடி எடுத்து வைக்க போறாங்க.
ஆமாம்,
நானும் வந்து அந்த நியூஸை படித்தேன். ரொம்ப சூப்பரான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வந்து செஞ்சுருக்காங்க. நிறைய பேர் வந்து அதை பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க.
ஏன்னா அவங்க வந்து இதே நாள இதே டேட்டில் வந்து என்ன பண்ணாங்க, 2021 முத்துவேல் கருணாநிதி மு.க.
ம்
ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு சொல்லிட்டு பதவி பிரமாணம் ஏற்றாரு.
ம் பதவி ஏற்றாரு.
அந்த ஏற்றுலேருந்து இது வரைக்குமே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு வராங்க.
ஆமா. ம்
ஏன்னா அவங்க வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், அப்புறம் காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு, அப்புறம் +1 +2 படிக்கிற இந்த அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் காலை உணவு திட்டம், இதெல்லாம் வந்து என்னன்னா அப்புறம் பெண்கள் வந்து இலவசமாக பஸ்ஸில் போகலாம் அப்படின்றது தான்.
ம் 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 ஆமா. ம் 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 ஆமா, நிறைய விஷயங்கள் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. ம் ம்
இது வந்து பயங்கரமாக தமிழ்நாடே திரும்பி பார்க்க வச்சுது.
ஒரு ரீச் ஆயிடுச்சு. ஆமா. ம்
ஏன்னா வந்து தமிழ்நாட்டில் செஞ்சது வந்து எல்லா மாநிலமும் திரும்பி பார்க்க வச்சது.
ஆமா. இது எல்லாத்தையும் தாண்டி காலை சிற்றுண்டி எவ்வளோ மாநிலத்துல இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க.
ஏன்? ஆமா, எவ்வளோ மாநிலத்துல போக போய் வெளிநாட்டு கனடா அரசும் இது வந்து இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு சமீபமா அது நியூஸ்லாம் பார்த்தீங்கன்னா கனடால வந்து காலை உணவு திட்டம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா அது இங்க அமுல்படுத்துறது வெளிநாட்டு வரைக்கும் போயிடுச்சு.
ம் ஆமா. ம் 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 ஆமா. ம் ஆமா.
இப்போ கூட நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் மற்ற மாநிலங்களை வந்து தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
திராவிட மாடல் அரசை பயன்படுத்தி அவங்க சொன்னதை நிறைய தேர்தல் அறிக்கையில அவங்க வந்து அப்படியே காப்பி பேஸ்ட் அப்படி பண்ற மாதிரி வந்துட்டாங்க.
ம் ம் ஆமா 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 தினேஷ், அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து பண்ணாங்க. நானும் இன்னைக்கு நிறைய பார்த்தேன், நிறைய படித்தேன். அந்த மாதிரி விஷயங்கள் என்னதான் வந்து நல்ல விஷயங்கள் இவங்க செஞ்சுட்டு இருந்தாலும் அதை வந்து ஒரு 4 பேர் வந்து அதை விமர்சனம் பண்றதுக்குன்னே இருந்திருப்பாங்களே நம்ம ஜி எல்லாம்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா. ஏன்னா இப்போ ஆமா, ஏன்னா இப்போ ஒருத்தர் நல்லது செய்யறாங்கன்னா அதை விமர்சி அதுல என்ன குறை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு சொல்றதுன்னே ஒரு கூட்டம் இருக்கும்.
பாத்தீங்களா அதெல்லாம்? ம் ஆமா. ம் ம் ஆமா.
அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. அப்படிதான் வந்து இப்போ ஏன்னா திமுகவை எதிர்க்கணும், ஏன்னா திமுக வந்து கெட்டதா காட்டணும் அப்படின்ற போது அவங்களுக்கு வேற வழி இல்லை.
ம் ஆமா. ம்
அதனால என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து இந்த மிஸ்டேக் பண்ணாங்க, அந்தந்த மிஸ்டேக் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைப்பு அவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை வாதத்தை முன்வைக்கிறாங்க.
ம் ம்
இப்போ இதுவே அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா சூப்பரா செஞ்சோம் அப்படின்னு சொல்லுவாங்க, பெருசா செஞ்சேன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா. ஒன்னும் செய்யலைனாலும் பெருசா பில்டப் பண்ணிப்பாங்க. ஆமா.
அப்படின்னும் போது அது இருக்க தான் செய்யும். இதை நம்ம எடுத்து சொல்றதுனால நம்மள என்ன சொல்லுவாங்க, சொம்பு தூக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே விமர்சனம் பண்ணுவாங்க.
ம் ஆமா ஆமா.
ஏன்னா வந்து அரசு நல்லது பண்ணுது, அதை வந்து என்ன பண்ணணும், எடுத்து சொல்லணும், 4 பேருக்கு அது வந்து என்ன உதவியா இருக்கணும்.
ம் ம் ம்
அதுதான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா. உண்மையிலே பெரிய உதவி அந்த பஸ் வந்து ஃப்ரீ பண்ணதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது ரொம்ப நல்லா இருக்கு, ஈஸியா இருக்கு ஏறி போறதுக்கும் வர்றதுக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. எப்படி நிரோஷா, தமிழ்நாடு அரசு வந்து மக்கள் நலனுக்காக மக்களுக்காக நிறைய நிறைய திட்டங்கள் கொண்டு வந்து சிறப்பாக ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த ஆட்சி மென்மேலும் இன்னும் அதிகமாக வந்து மக்களுக்கு வந்து அதிகமாக நலத்திட்டங்களையும் பெண்கள், முக்கியமாக பெண்கள் வந்து இன்னும் நல்லா முன்னேறணும். அதே போல் தமிழ்நாடும் மற்ற மாநிலத்துக்கு வந்து எடுத்து இன்னும் சிறப்பாக எடுத்துக்காட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அரசியல் டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்புறம் தினேஷ், நீங்க சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது. இதெல்லாம் எதனா பேசிட்டு போட்டு விடுங்க. நம்ம ஓபிஎஸ் என்னமோ ராமநாதபுரத்தை விட்டு வரமாட்டேன்னு அடம்பிடிக்கிறாராமே, அங்கேயே இருக்காராமே.
ஆமாம், அந்த விஷயமும் நானும் படித்தேன்.
ம்.
என்னன்னா இப்போ அவர் வந்து ராமநாதபுரம் தொகுதியில் நின்னார்.
ம். ம்.
என்னன்னா அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு பாஜக கூட வந்து சீட்டு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவார்த்தை பண்ணாங்க.
ஆமா. ம்.
அப்புறம் என்ன பண்ணாரு, சுயேட்சையா நிற்கிறேன், ஆனால் நான் பாஜக கூட கூட்டணி இருக்க மாட்டேன், சுயேட்சையா நான் நின்று காட்டுறேன்.
சுயேட்சையா நின்னாரு. ஆமா.
ஏன் சுயேட்சையா நின்று காட்டுறேன்னா, எனக்கு வந்து அதிமுக வந்து என் சைட்லேருந்து எவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்க, என் ஸ்ட்ரென்த்தை நான் காட்டுறேன், என் ஓட் பேங்கை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, ராமநாதபுரத்தில் வந்து தனிச்சு நின்னாரு.
ம். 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 ஆமா, இறங்கிட்டாரு. ம்.
ஏன்னா இவங்களுக்கு, ஏன்னா ஏடிஎம்கேல உள் விவகாரம்லாம் எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான்.
ஆமா. ம்.
அதனால வந்து நின்னாரு. இப்போ எடப்பாடி என்ன பண்ணாரு, ஒருவேளை ஓபிஎஸ் வந்து நின்று ஜெயிச்சு ஓட் பேங்க் வாங்கி அவர் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, ஓட் பேங்க் வாங்கி காமிச்சிட்டாலே ஏடிஎம்கேக்கு வந்து பெரிய அடி வாங்கும், அதனால அவர்கிட்ட போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பல மனக்கணக்குகள் போட்டு என்ன பண்ணாரு, ஓபிஎஸ்ன்ற பேர்லயே நிறைய பேரை நிக்க வச்சாரு.
ம். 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 ம்.
அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பேசும் பொருளாச்சு.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அத வச்சு நெறைய பேர் விமர்சனம்லாம் கூட பண்ணாங்களே!
ஆமா ஆமா, நிறைய விமர்சனங்கள் ஆச்சு.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ்ன்ற பேர்லயே வந்து 4-5 பேரை நிக்க வச்சாரு. ஏன்னா கன்ஃபியூஸ் பண்ணணும், எப்படி இருந்தாலும் அவர் வரக்கூடாது, ஜெயிக்கிறாரோ தோக்குறோமோ, அதாவது நம்ம ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அது அப்பாற்பட்ட விஷயம், ஓபிஎஸ் வந்து ஓட் பேங்க் வாங்கிடக்கூடாது, அவர் வாக்கு வங்கி சரியணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, இபிஎஸ் வந்து என்ன பண்ணாரு, ஓபிஎஸ்ன்ற பேர்ல நிறைய பேர் நிக்க வச்சாரு.
ஆமா. ம். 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 ஆமா. ம். ம்.
இப்போ என்ன ரிசல்ட் வந்திருக்குன்னா, அவருக்கு வந்து கணிசமான வாக்குகள் வரும்.
ம். ம்.
ஜெயிக்கிறாரோ இல்லையோ அது நம்மளுக்கு ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் தெரியும்.
ஸோ ஆவரேஜா ஓட்டு வந்துரும்.
அவருக்கு ஆமா ஆவரேஜா அவருக்கு ஒரு ஓட் பேங்க் வந்துடும், அவருக்கான வாக்கு வங்கி வந்துடும்.
ம். ம். ம்.
அதாவது ஏடிஎம்கே காட்டிலும், அதாவது இபிஎஸ்ஐ காட்டிலும் ஓபிஎஸ் தனிச்சு அங்க நிக்கிறாரு, ஓபிஎஸ்க்கான வாக்கு வங்கி அங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் வந்து அரசியல் விமர்சகர்கள் வந்து என்ன சொல்றாங்க, கருத்து வைக்கிறாங்க.
ஆ, ஆ. ம். ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா ஒருவேளை அப்படி வின் பண்ணிட்டார்னா, ஓபிஎஸ் வந்து வின் பண்ணிட்டார்னா ஏடிஎம்கே வந்து இவர்கிட்ட இருந்து அவர்கிட்ட போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
ம். ம். வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
ஏன்னா தொண்டர்கள் இருக்கிற எங்க இருக்கிறாங்களோ அங்கதான் பலம் இருக்கும்.
ஆமா.
அதனால வந்து தொண்டர்கள் வந்தா என் பக்கம் தான் இருக்காங்கன்ற நிரூபிக்கிறதுக்காக என்ன பண்றாரு, ஓபிஎஸ் வந்து அந்த இடத்துல நின்னாரு.
ம். ம்.
இப்ப அந்த இடத்துல வந்து அவருக்கு கணிசமான வாக்குகள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கணிக்கிறதுனால அந்த ராமநாதபுரத்தை விட்டுட்டு அவருக்கு வர்றதுக்கு மனசே இல்லை.
ம். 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 சரி, அது ஜூன் 4 ரிசல்ட் வரப்போது அப்ப பாத்துக்க போறாரு. அது வரைக்கும் அங்கேயே இருப்பாரு.
அது வரைக்கும் நான் அங்கே இருப்பேன், இருந்து எனக்காக வேலை செஞ்சவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஊக்கத்தை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்காரு.
ம். ம்.
அங்கே இருக்கிற கோயிலெல்லாம் சொல்லிட்டு அவர் தரிசனம் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
ஏன்னா அவர் சாமி நம்பிக்கை அதிகமுடையவர்.
ம்.
அதனால வந்து ராமநாதபுரத்திலே டென்ட் போட்டு ராமநாதபுரத்திலே தங்கிட்டாராம்.
ஓ! தங்கிட்டாரு.
ஒருவேளை எப்படியோ நம்மளுக்கு ஜூன் 4ஆம் தேதி தான் இதற்கான ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
ஒரு பக்கம் 40 தொகுதியும் திமுக பக்கம் போனாலும் அந்த ராமநாதபுரம் தொகுதி வந்து உன்னிப்பா பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். ம். ம்.
வாக்கு வங்கி வந்து ஓபிஎஸ்க்கு அதிகமாக வருமா, இபிஎஸ்க்கு அதிகமாக வருமா அப்படின்றத எல்லாருமே உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க.
ம். இதெல்லாம் பார்க்கும்போது, கேட்கும்போது இன்னும் நமக்கு வந்து எப்படா அந்த ஜூன் 4 வரும் அப்படின்னே வந்து காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அவ்வளோ ஒரு எக்ஸைட்டிங்கா இருக்குது இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் பண்றதை பார்த்தாலே.
கண்டிப்பாக கத்துங்க. இந்த விஷயம்லாம் இருக்கட்டும், அமித்ஷா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, பெரிய குண்டு போடுற மாதிரியே ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அதை பார்த்தீங்களா?
ஆமா ஆமா, நானும் பார்த்தேன். ரொம்ப காமெடியாவே இருந்துச்சு அவர் சொன்னது. 25 பைசாக்கு கூட குறை சொல்ல முடியாது நம்ம மோடிஜிய அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆமா, அவர் வந்து மிகப்பெரிய உள்துறை அமைச்சர்.
ம். ம்.
அவருக்கு வந்து ஒரு விஷயம் தெரியல, 25 பைசா இப்ப செல்லாது அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரியல.
ஆமா. தெரியல. ம்.
ஏன்னா இவங்க ரிலீஸ் பண்ண 2000 நோட்டே செல்லாது, ஏன்னா ரிட்டர்ன் வாங்கிட்டு இருக்காங்க.
செல்லாது. ம். ம்.
அப்படின்னு இருக்கும்போது 25 பைசா செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி 25 பைசா கூட அவர் மேல நம்ம பழி சுமத்த முடியாதான், குற்றம் சுமத்த முடியாதான்.
ம்.
அந்த அளவுக்கு மோடி வந்து சுத்தமா இருக்காரு, எந்த குறையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஆனா 25 லட்சம் கோடி அதுக்கும் தாண்டி போகலாம், அந்த அளவுக்கு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு கருத்து கணிப்புகள்லாம் சொல்லுது.
ம். ஆமா. ம். ம். சொல்லியிருக்கு. ஆமா.
ஒரு சில விஷயங்களும் நம்மளுக்கு சொல்லப்படுது. என்னன்னா நம்மளுக்கு வந்து இவர் வந்து தேர்தல் பாண்டுன்னு சொல்லிட்டு பத்திரங்கள் வாங்கினார், தேர்தல் பத்திரம், அதுல ஊழல் பண்ணியிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ம்.
சிஏஜி அறிக்கை விட்டுருந்தாங்க, அதுல ஒரு எத்தனையோ கோடி சைபர் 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 போயிட்டு அது ஒரு கோடி ஊழல்.
ஆமா. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பிரதமர் நிதின்னு எத்தனை வந்து கொடுத்தாங்க, அதுல ஒரு எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்காங்க.
ஆமா. அதையும் இல்ல. ஆமா.
இது மாதிரி நிறைய ஊழல் பண்ணியிருக்காங்க பாஜக அரசு இந்த 10 வருஷத்துல.
எல்லாத்தையும் கார்ப்பரேட் கம்பெனிக்கு வந்து குடுக்கறது.
ஆமா, அதுல கார்பரேட் கம்பெனி சொல்லும் போது தான் ஞாபகம் வருது.
ம்.
கார்பரேட் கம்பெனி வாங்கின கடன்கள் எல்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க.
தள்ளுபடி பண்றாரு. ஆமா.
ஏன்னா ஏழை மக்கள், விவசாயிகள் அவங்கள வாங்கின கடன்கள்லாம் வட்டி மேல வட்டி போட்டு வசூல் பண்ணியிருக்காங்க.
ம். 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 ம்.
ஆனா கார்பரேட் கம்பெனிகள் வாங்கின கடன்கள்லாம் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. இன்னொன்று ஜிஎஸ்டி, கார்பரேட் கம்பெனிகளுக்கு வந்து கம்மி பர்சன்டேஜ், ஆனா மற்றவங்களுக்கு வந்து அதிக பர்சன்டேஜ்.
ம். ம்.
இது மாதிரி கார்பரேட் கம்பெனிகளுக்காகவே இவர் உழைக்கிறாரு.
ம்.
அதே மாதிரி துறைமுகங்கள்லாம் அந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுத்தது, ஏர்போர்ட்லாம் வந்து அந்த கார்பரேட் கம்பெனிகள், அது பொதுத்துறை நிறுவனங்களெல்லாம் வந்து கார்பரேட் கம்பெனிகளுக்கு இவர் வந்து தாரை வார்த்து கொடுத்ததும், இது மாதிரி நிறைய ஊழல் பண்ணியிருக்காரு, நிறைய குற்றச்சாட்டுகள் ஒரு மாதிரி பண்ணிக்கலாம்.
ம். ம். ஆமா. ம். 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 ம்.
ஆனா இவங்களுக்கெல்லாம் கண்கள் மறைக்கப்பட்டதா, இல்ல அறிக்கை இவங்க படிக்கலையா, இல்ல இவங்களுக்காகவே ஒரு உலகம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவங்களை நம்பி இருக்கிற ஜனங்களுக்காக அது மாதிரி வாய்க்குசாம போய் சொல்றாங்களா நம்மளுக்கு தெரியல.
ம். ம்.
25 பைசா கூட அவர் மேல குறை சொல்ல முடியாதான், அந்த அளவுக்கு மோடி சுத்தமா இருக்காராம்.
அதாவது பாஜகவை பொறுத்த வரைக்கும் கற்பனையா அவங்களா வந்து மக்கள் இதான் சொல்றாங்க, மக்கள் இதை தான் பாராட்டுறாங்க அப்படின்னு அவங்களே ஒரு பொய்யான ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி, பொய்யான ஒரு மக்களை கிரியேட் பண்ணி அவங்களே அவங்கள வந்து மேலே ஏத்திக்குவாங்க.
கண்டிப்பாங்க. இவங்க பாஜகனால நீங்க சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா இவங்க வந்து பொய் பிரச்சாரம் தான் பண்ணுவாங்க, பொய் மேற்கொண்டு மேற்கொண்டு சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா இவர் வந்து சமீபமா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பாஜக வந்து உளறி இருக்காங்க.
ம்.
அதாவது அவங்க மேல இருந்த நம்பிக்கை சரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து காங்கிரஸ் தலைவர் வந்து ஒருத்தர் சொல்லியிருக்காரு என்னன்னா, அவங்களுக்கு வந்து சல்லி, அவங்க கனவெல்லாம் சல்லி சல்லியா நொறுங்கி போயிருச்சு, ஆரம்பத்துல இருந்த நம்பிக்கை இப்ப இல்லவே இல்லை.
ம். ம். ஆமா.
ஏன்னா 2 கட்ட எலெக்ஷன் நம்மளுக்கு முடிஞ்சது, இப்போ 3வது கட்ட எலெக்ஷன் நம்மளுக்கு முடிஞ்சிச்சு.
ம். ம். ம்.
இப்போ இந்த இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஆரம்ப கட்டத்துல இருந்த நம்பிக்கை இல்லை, சரிஞ்சு போயிருச்சு.
ம்.
அதனால வாய்க்கு வந்ததெல்லாம் வளர்றாங்க.
ம். ம்.
ஏன்னா காங்கிரஸ் வந்து தேர்தல் அறிக்கையை வந்து என்ன பண்ணாங்க, அவங்க வந்து இல்லாததான் இருக்குதுன்னு சொல்றாங்க, நாங்க வெளியிடாதெல்லாம் அவங்க சேர்த்து சொல்றாங்க.
ம். ஆமா. ம்.
அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு வெறுப்புணர்ச்சி மாதிரி பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டாண்டிங்கா பேசிக்கா வந்து ஸ்டாண்டர்டா இருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ அந்த ஸ்ட்ராங் இல்லை, அந்த ஸ்திரத்தன்மை இல்லை, அவங்க வந்து ரொம்ப கொஞ்சம் சரிஞ்சு கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு
ம். அது எப்படி தினேஷ் 3வது கட்ட தேர்தலுக்கு சரிஞ்சிட்டா? இன்னும் இருக்கே, இன்னும் என்ன பண்ணுவாங்க?
இன்னும் 4 கட்ட எலெக்ஷன் இருக்கு.
ஆமா.
அதுதான் இவங்க வந்து என்ன அந்த 3 கட்ட எலெக்ஷன்லேயே இவங்களோட பல்ஸ் பார்த்தாச்சு, ஜனங்களோட பல்ஸ் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தாச்சு.
ஆமா, ஆமா. ம்.
அதனால தான் இவங்க வாய்க்கு வந்த மாதிரி உளறி மத பிரச்சாரத்தை பண்ணி மதத்தை முன்னாடி வச்சு என்ன பண்றாங்க, இவங்க வந்து அரசியலை மேற்கொள்றாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் மத அரசியலை வச்சோன்னா பிரிவினைகள் உண்டாகும், மத கலவரம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்றாங்க, பயங்கரமா இது பண்றாங்க.
ம். ம்.
இவங்க செஞ்சது நல்லதையோ இல்லை இவங்க வந்து எதிர்கட்சி மேலேயோ அப்படி குற்றங்கள் வைக்காம மதத்தை மட்டும் இவங்க வச்சு அரசியல் பண்றாங்க.
ம். ஆமா.
மேற்கொண்டு எதிர்கட்சிகள் வந்து சொல்லாதது சொன்ன மாதிரியும் செய்யாத செஞ்ச மாதிரியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம செல்வ பெருந்தகை அவர் வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா, ஆமா. நானும் பார்த்தேன்.
ஆமா, அவங்க கனவுலாம் சல்லி சல்லியா நொறுங்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
ம். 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 அதாவது தினேஷ், மக்களாகிய நம்ம கூட ஒன்னா இருக்கணும். ஜாதி, மதம், இனம் இதெல்லாம் நம்ம பார்க்க கூடாது. எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும் நம்ம நினைச்சா கூட இவங்க விட மாட்டாங்க போல இருக்கே. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கும் இவங்க வந்து சப்போர்ட் பண்றாங்களே.
ஆமா, அது வந்து நானும் அந்த விஷயத்த கேள்விப்பட்டேன். ஏன்னா இவங்க வந்து நிர்மலா சீதாராமன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து உத்தரப்பிரதேசத்துல பிரிஜ் பூஷன் அப்படின்னு அவர் வந்து மல்யுத்த வீராங்கனைகள்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க, பெண்களுக்கு விரோதமா பண்றாங்க, குற்றம் விளைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணணும், அவரை பதவி நீக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றங்கள்லாம் வச்சாங்க.
ம். ம். ஆமா. ஆமா, போராட்டம் பண்ணாங்க. ம். ம். ஆமா.
அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேசத்துல அவருக்கு வந்து எம்பி சீட்டு கொடுக்கறதா இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நிறைய பேர் அவங்க என்ன பண்ணாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க, இவருக்கு எந்த எம்பி சீட்டு கொடுக்க கூடாது, இது வந்து பெண்களுக்கு விரோதமா இவர் குற்றம் பண்ணியிருக்காரு, அப்ப எப்படி நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வைக்கும் போது என்ன பண்ணாங்க, அவங்க பையனுக்கு சீட்டு கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம். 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 ஆமா. ம். ம். ஓ!
அது பிரிஜில் புஷன் வந்து பையனுக்கு சீட்டு கொடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அப்போ என்ன பண்ணாங்க, நிறைய பேர் கருத்துக்களை முன் வச்சாங்க, இதே மாதிரி வந்து அவருக்கு கொடுக்கறத விட அவங்க பையனுக்கு.
ஆமா. ம்.
அப்ப வந்து மல்யுத்த வீராங்கனை அவங்க கூட என்ன சொன்னாங்க, நாட்டின் பெண்கள் தோற்றனர், பூஷன் வின் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டெல்லாம் போட்டிருந்தாங்க.
ம். ம். ஆமா, பண்ணாங்க.
அது நிர்மலா சீதாராமன் என்ன சொன்னாங்கன்னா, அவங்கள விசாரிச்சிருக்கோம், அவர் விசாரிச்சதுல எந்த வித குற்றமும் நாங்க பார்க்கல, அவர் மேல எந்த வித தப்பும் இல்லை, அதனால சீட்டு கொடுத்தது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லி.
ம். ம். இவங்க எப்படி பாப்பாங்க?
இல்ல, அவங்க சொன்னதுலயே ஒரு விஷயம் இருக்கு.
ம். ம்.
அப்படி சொன்ன நிர்மலா சீதாராமன் அவங்களுக்கே சீட்டு கொடுத்துருக்கலாம், அவங்க பையனுக்கு எதுக்கு சீட்டு கொடுக்கணும்? அவர் மேலதான் தப்பு இல்லைல்ல, அவர் மேலதான் குற்றம் இல்லைல்ல, அவர் மேலதான் எந்த தப்பும் செய்யல, அப்ப நீங்க அவருக்கே சீட்டு கொடுத்துருக்கலாமே, அவங்க பையனுக்கு எதுக்கு சீட்டு கொடுத்தீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கே தோணுது.
ஆமா. ம். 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 ஆமா. ஆமா.
ஏன்னா அவர் மேல குற்றம் இல்லாத போது நீங்க அவருக்கே சீட்டு கொடுத்துருக்கலாம், அதுக்கு அவங்க பையனுக்கு கொடுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு கேள்வி.
ம். ம். ம்.
இப்ப இதுல இருந்தே தெரியுது இவங்க எந்த மாதிரி ஒரு டிராமா ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரியுது.
ஆமா. ம்.
இது போக கர்நாடகால பெரிய விஷயமா அந்த 300 வீடியோ, அந்தரங்க வீடியோ 300 வீடியோ, பிரிஜ்வல் ரேவண்ணா அவர் அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ம். ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. ம்.
அவங்க அப்பாவை அரெஸ்ட் பண்ணவங்க பட்டு பட்டு பட்டுன்னு என்ன சொன்னாங்கன்னா நடவடிக்கை எடுக்க சொன்னாங்க அவங்க அப்பா மேல, அவர் மேல.
ம்.
இப்ப ஜெர்மனிக்கு கூட போயிருக்காங்க.
ஆமா. ம்.
இப்போ வந்து 25 பெண்கள் வந்து புதுசா புகார் மனு கொடுத்துருக்காங்க, அவங்க மேல புகார் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இந்த பிரிஜ்வல் ரேவண்ணாவும் அவங்க அப்பா பேர் மேலேயும் கேஸ் கொடுத்துருக்காங்க. பாஜக அரசு இவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லிட்டு உள்துறை அமைச்சகத்துல இருந்து பட்டு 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 நடவடிக்கை எடுக்கிறாங்க.
ஆ. ம்.
ஏன் கூட்டணி கட்சிகளை இவங்க நடவடிக்கை போது சொந்த கட்சிக்காரங்க வந்து நிறைய பெண்களுக்கு விரோதமா குற்றம் பண்ணியிருக்காங்க.
ஆமா, தப்பு பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப அவங்களுக்கெல்லாம் நடவடிக்கை நீங்க எடுத்துருக்கலாமே, ஏன் எடுக்கல?
எடுக்கலாம்ல. ம்.
சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா வாக்கு வங்கிக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க, வாக்கு வாங்குறதுக்கு மக்களை முட்டாளாக்கி எந்த எல்லைக்கும் போவாங்கன்றது இதுலயே தெரியுது.
ம். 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 ம்.
ஏன்னா இவங்க பாஜகனாலே மக்களை ஏமாத்துறவங்க தான், மக்களுக்கு விரோதமா நடக்கிறவங்க தான் அப்படின்றது கிளீனா தெரியுது.
ம். ஆமா,
எதுவா இருந்தாலும் நம்ம ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கணும். மக்களுடைய தீர்ப்பு என்னவா இருக்குன்றது ஜூன் 4ஆம் தேதி தான் நம்மளுக்கு தெரியும்.
கண்டிப்பா அன்னைக்குதான் வந்துட்டு ஒரு பெரிய புரளியே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சோ இன்னைக்கு வந்து நாம இந்த அரசியலை வந்து அலசி ஆராய்ஞ்சதுல நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
நாளைக்கு வேற ஒரு புது நியூஸ் எடுத்துன்னு வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.